தடுக்காதே, தடுக்காதே. மன்ற உறுப்பினர் கேள்வி கேட்கும் உரிமையை தடுக்காதே, உரிமையை தடுக்காதே. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, பட்டியலின பிரதிநிதிகள், பட்டியலின ஊராட்சி தலைவர்கள் சுதந்திரமான செயல்பாட்டை உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஜாதிய ஆதிக்கத்தால் பட்டியலின உறுப்பினர்கள், பட்டியலின ஊராட்சி தலைவர்கள், பட்டியலின ஊராட்சி தலைவர்கள் செயல்பாட்டை முடக்குகின்ற, செயல்பாட்டை முடக்குகின்ற சக்திகள் மீது நடவடிக்கை எடு, சக்திகள் மீது நடவடிக்கை எடு. நிபந்தனையின்றி நிதியினை, நிபந்தனையின்றி நிதியினை உடனடியாக வழங்கிவிடு. சொத்து வரி, தொழில் வரி, சொத்து வரி, தொழில் வரி, தொழில் உரிமை கட்டணம், கட்டிட அனுமதி கட்டணம், கட்டிட அனுமதி கட்டணம் உயர்த்திட வேண்டும் என்று, உயர்த்திட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்காதே. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, நிபந்தனை விதித்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நிதி வழங்க மறுக்காதே, நிதி வழங்க மறுக்காதே. ஒன்றிய அரசின் நிதியை பெற, ஒன்றிய அரசின் நிதியை பெற உள்ளாட்சி அமைப்புகள் உழைக்கும் மக்கள் தலை மீது வரி சுமையை உயர்த்திட நிபந்தனை விதிக்காதே.